வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். பதிமூன்று மாநிலங்களுக்கு உட்பட்ட எண்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் நாளை நடைபெறுகிறது இரண்டாம் கட்ட தேர்தல். வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். தேர்தல் வாக்குப்பதிவு ஒப்புகை சீட்டு வழக்கு தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். மத்திய அரசின் நலத்திட்ட உதவிகள் பெரும்பாலான மக்களை சென்றடைந்துள்ளன. பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi உரை. தற்போது நடைபெறுவது அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பேச்சு. பாஜக தலைமையிலான மத்திய அரசின் நடவடிக்கைகளால் ஊழலும் தீவிரவாதமும் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளன. பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா பரப்புரை. தாவரங்களில் இருந்து மருத்துவ குணம் கொண்ட புதிய வேதி மூலக்கூறுகள் கண்டறிவதற்கான ஆராய்ச்சிகள் உலகெங்கும் தீவிரம். தென்னிந்தியா மற்றும் நாட்டின் கிழக்கு பகுதிகளில் மேலும் ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசும். இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை. கென்யாவில் கனமழை வெள்ளத்தால் சூழ்ந்த நகரங்கள், முப்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு. கேண்டிடேட்ஸ் செஸ் சாம்பியன் பட்டம் வென்று தாயகம் திரும்பினார் குகேஷ். சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி நான்கு ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வீழ்த்தியது தில்லி அணி.
விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்காக பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகம் உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இந்நிலையில் கேரளா, கர்நாடகா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இரண்டாவது கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கேரள மாநிலத்தில் உள்ள இருபது மக்களவை தொகுதிகளிலும் நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கர்நாடக மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கிற்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஜம்முவிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள எட்டு தொகுதிகளிலும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், கஜேந்திர சிங் ஷெகாவத், காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் களம் காணுகின்றனர். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூர் உள்ளிட்டோரும் இந்த தேர்தலில் போட்டியிடும் முக்கிய தலைவர்களில் சிலர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் நடைபெற்ற அனல் பறக்கும் பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. பிரச்சாரம் நிறைவடைந்ததை அடுத்து இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. தேர்தலை நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடத்தும் வகையில் துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளை சரிபார்க்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகைச் சீட்டுகளை சரிபார்ப்பதை கட்டாயமாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா ஆகியோரை கொண்ட அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் செயல்படும் முறை குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பினர். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், ஒப்புகைச் சீட்டு இயந்திரம் ஆகியவை சீலிடப்பட்டு பாதுகாத்து வைக்கப்படும் என தெரிவித்தனர். கட்டுப்பாட்டு அலகு இயந்திரம், வாக்குச்சீட்டு அலகு, ஒப்புகைச் சீட்டு இயந்திரம் ஆகிய மூன்றும் தனித்தனியான மைக்ரோ கண்ட்ரோலரை கொண்டுள்ளதாகவும் இவற்றை எந்த வகையிலும் முறைகேடாக இயக்கவோ அதன் மெமரியை மாற்றவோ முடியாது என்றும் அவர்கள் உறுதியளித்தனர்.
மைக்ரோ கண்ட்ரோல் அலகு பிளாஷ் மெமரியை கொண்டுள்ளதால் மீண்டும் புரோகிராம் எழுத முடியாது என்ற வாதத்தை ஏற்க முடியாது என மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டனர். நாட்டின் சுமார் தொன்னூற்றி ஏழு கோடி வாக்காளர்களுக்கு வெளிப்படையான தேர்தல் நடைமுறை செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற உரிமை உள்ளதாக அவர்கள் கூறினர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர். காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கி அரசியல் செய்வதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கருத்து தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநில தலைநகர் போபாலில் அவர் வாகன பேரணியாக சென்று பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்.
की तस्वीरें आप देख रहे हैं, बड़ी संख्या में लोग उमड़े हुए हैं।
தொடர்ந்து பிட்டல் நகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் narendramodi மத்திய அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களின் பயன்கள் பெரும்பாலான மக்களை சென்று சேர்ந்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி மற்றும் அதன் கூட்டணி குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்த பிரதமர் சமூக நீதியின் புனிதத்தை காங்கிரஸ் கட்சி கெடுப்பதாக குற்றம் சாட்டினார். மத்தியில் ஆட்சி அமைத்தால் ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் என்ற முறையில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமரை நியமிப்பது குறித்து இண்டி கூட்டணி தலைவர்கள் ஆலோசித்து வருவதாகவும் பிரதமர் narendramodi கூறினார்.
एक साल एक पीएम, दूसरे साल दूसरा पीएम, तीसरे साल तीसरा पीएम, चौथे साल चौथा पीएम, पांचवें साल पांचवा पीएम। बताओ भाई क्या होगा देश का? क्या होगा? क्या होगा मुझे बताइए? देश बचेगा क्या?
நாட்டில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அப்போது சில பெரு நிறுவனங்களின் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடன் தொகையை மத்திய அரசு தள்ளுபடி செய்திருப்பதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, இந்த தொகையை கொண்டு மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கலாம் என்றும் தெரிவித்தார். அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான தேர்தலாக இந்த மக்களவைத் தேர்தல் அமைய இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பார்த்து பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi அஞ்சுவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் சமநிலையின்மை அதிகரித்திருப்பதாக அவர் கூறினார்.
बनाए हैं।
तीस चालीस उन्होंने अरबपति बनाए हैं। अब मैं आपको बताता हूं कांग्रेस क्या करने जा रही है। उन्होंने बीस पच्चीस अरबपति बनाए, हम करोड़ों लाखपति बनाने जा रहे हैं। अब आप कहोगे कैसे? मैं आपको यह बताने आया हूं कि कांग्रेस पार्टी, इंडिया गठबंधन।
கடந்த பத்தாண்டு கால பாஜக தலைமையிலான மத்திய அரசின் செயல்பாடுகள் இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை என்று பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற கட்சியின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக தலைமையிலான மத்திய அரசின் முயற்சியால் தீவிரவாதம், ஊழல் உள்ளிட்டவற்றில் இருந்து நாடு விடுதலை பெற்றிருப்பதாக கூறினார். மத்திய அரசின் சாதனைகளை பட்டியலிட்ட அமித்ஷா, பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதாரமாக இந்தியா உருமாறும் என்றும் குறிப்பிட்டார்.
महात्मा ज्योतिबा फुले, क्रांति ज्योति सावित्रीबाई फुले, जिन्होंने संविधान दिया, ऐसे हमारे बाबा साहेब आंबेडकर जी और वीर सावरकर को मैं प्रणाम कर कर मेरी बात की शुरुआत करना चाहता हूं। भाई और बहनों, अभी अभी मैं अपील करने वाला हूं, आप जरा जोर से हाँ ना बताइएगा। मैं आज अमरावती में कहने आया हूं।
விலைவாசி உயர்வு உள்ளிட்ட உண்மையான பிரச்சனைகளில் இருந்து மக்களை பாஜக திசை திருப்புவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் தமது சகோதரர் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்டார். பாஜகவின் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் பெட்ரோல், டீசல் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் நாடு முழுவதும் வேலையின்மை பன்மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார். ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும் பாதுகாக்க இந்த மக்களவைத் தேர்தலை மக்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொண்டு இண்டி கூட்டணிக்கு வாக்களிக்குமாறும் பிரியங்கா காந்தி கேட்டுக்கொண்டார்.
Extremely rich monopolist businessmen, even richer, giving them all the resources of this nation, whether it is ports, airports, roads, coal, and many full sectors of industry, including the subsidiaries of P S Us. And instead, it has ignored the masses of this country.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. வறுமை ஒழிப்பில் இந்திய பிரதமர் narendramodi தமது நாட்டில் நம்ப இயலாத அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டுள்ளதாக முன்னணி மதிப்பீட்டு நிறுவனமான ஜே பி மோர்கன் தலைமை செயல் அலுவலர் ஜேமி டைமன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மோடியின் சீர்திருத்த நடவடிக்கைகளால் சுமார் நாற்பது கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். பிரதமரின் சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கத்திய நாடுகளுக்கும் முன்னுதாரணமாக திகழ்வதாக ஜேமி டைமன் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்திய ராணுவம் சிறப்பு பயிற்சிகளை வழங்கி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு மற்றும் அமைதியை முன்னெடுக்கும் வகையில் குறிப்பிடத்தக்க பயிற்சியை ராணுவத்துடன் இணைந்து ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இதில் ஒரு பகுதியாக தோடா மாவட்டத்தில் உள்ள பால்ரா கிராமத்தில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் பெண்கள் உட்பட ஆயிரத்து நூற்று நான்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு ராணுவம் சார்பில் சிறப்பு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் அறுபத்தி இரண்டு பேருக்கும் ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு உதவி ஆய்வாளர்களுக்கும் பல்வேறு வகையான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்தியா ஜப்பான் இடையிலான ஆயுத குறைப்பு, ஆயுத பரவல் தடுப்பு, ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாடு தொடர்பான பத்தாவது சுற்று பேச்சுவார்த்தை டோக்கியோ நகரில் நடைபெற்றது. இந்திய பிரதிநிதிகள் குழுவிற்கு வெளியுறவுத்துறையின் இணைச் செயலாளர் மியான்பி சயாவி தலைமையேற்றார். இதேபோல் ஜப்பான் பிரதிநிதிகள் குழுவிற்கு அந்நாட்டின் வெளியுறவுத்துறையின் ஆயுத குறைப்புக்கான அறிவியல் துறையின் தலைமை இயக்குநர் கட்சுரோ கிடாகாவோ தலைமையேற்றார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்பில் ஆயுத குறைப்பு, ஆயுத பரவல் தடுப்பு, ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாடு, அணு ஆயுதம் குறைப்பு, விண்வெளி பாதுகாப்பு உள்ளிட்டவற்றில் விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
ஜம்மு காஷ்மீரில் அரசு அலுவலர் ஒருவர் கொல்லப்பட்டது தொடர்பான வழக்கில் அறுபத்தி ஏழு பேரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரஜோரி மாவட்டத்தில் ராணுவ வீரரின் சகோதரர் ஒருவர் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்ததாக கருதப்படும் இருவரால் படுகொலை செய்யப்பட்டார். சமூக நலத்துறையில் பணியாற்றிய ரசாக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் குண்டா கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அறுபத்தி ஏழு பேரை பிடித்துச் சென்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகளில் தொடர்புடைய அபு ஹம்சா தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறையினர் அறிவித்திருந்த நிலையில் அவரை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் நாளை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி எல்லை பாதுகாப்பு படை வீரர்களின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. ஜம்மு தொகுதியில் கடந்த இரண்டு வாரங்களுக்கும் மேலாக நீடித்து வந்த அனல் பறக்கும் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. ஜம்முவில் சட்டம் ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை பொதுமக்களுக்கு உறுதி செய்யும் வகையில் இந்த கொடி அணிவகுப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. டார்ஜிலிங்கில் ஒரு கிலோ உயர் ரக டீத்தூள் ஒன்றரை லட்சம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருவது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தின் இமாலய மலைப்பகுதியில் அமைந்துள்ள குளுகுளு பிரதேசமான டார்ஜிலிங்கில் ஏராளமான தேயிலை தோட்டங்கள் உள்ளன. இங்குள்ள ஒரு தோட்டத்தில் பயிரிடப்பட்டுள்ள தேயிலைக்கு தேநீர் பிரியர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. புகழ்பெற்ற உதகை மலர் கண்காட்சிகளுக்கான ஏற்பாடுகள் தயாராகி வருகிறது. கோடை சீசன் தொடங்கியுள்ளதால் வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் உதகையில் குவிந்து வருகிறார்கள். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நீலகிரியில் வாழும் வனவிலங்குகளின் உருவங்களை தத்ரூபமாக அமைக்கும் பணியில் தோட்டக்கலை துறையினர் ஈடுபட்டுள்ளனர். தென்னகத்தின் சின்ன திருப்பதி என்று அழைக்கப்படும் அரியலூர் மாவட்டம் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோயிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நான்கு ராஜ வீதிகளின் வழியே வலம் வந்த இந்த தேரை வடம் பிடித்து இழுத்த பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் தங்கள் வயலில் விளைந்த தானியங்களையும் ஆடு மாடுகளையும் காணிக்கையாக செலுத்தினர். பக்தர்களின் வசதிக்காக அண்டை மாவட்டங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதேபோன்று திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் கோயிலின் ராம நவமி விழாவின் நிறைவாக தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வில் ஏந்திய கோலத்தில் கோதண்டராமர், சீதாதேவி, லட்சுமணன் சமேதரராக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். கோவை அருகே தடுப்பணையில் குளிக்கச் சென்ற அரசு பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். காருண்யா நகர் பகுதியில் உள்ள முண்டந்துறை என்ற இடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. நாற்பது அடி ஆழம் கொண்ட இந்த தடுப்பணையில் பதினைந்து அடி உயரத்திற்கு தண்ணீர் இருந்ததாகவும் நீரில் குளித்த போது நீச்சல் தெரியாததால் இவர்கள் மூன்று பேரும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொளுத்தும் கோடை வெயிலின் தாக்கம் சேலம் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் வனத்துறை எடுத்த நடவடிக்கை காரணமாக உயிரியல் பூங்காவில் உள்ள நூற்றுக்கணக்கான விலங்குகள் கடும் வெப்பத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டுள்ளன. இது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு மேலாக நூறு டிகிரிக்கும் அதிகமாக வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இந்திய அளவில் மூன்றாவது மாவட்டமாக நூத்தி எட்டு டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் சேலத்தில் பதிவாகி உள்ளது. நாளுக்கு நாள் நூறு டிகிரிக்கு மேலாக கொளுத்தும் கோடை வெயில் காரணமாக நிழலை மட்டுமல்லாது தாகம் தணிக்க தண்ணீரை தேடிச் செல்ல வேண்டிய நிலையும் உருவாகியுள்ளது. மனிதர்களின் நிலையே இப்படி என்றால் வாய் பேச முடியாத வன விலங்குகளும் கடும் வெப்பத்திலிருந்து தப்பிப்பது சற்று கடினமாகத்தான் உள்ளது. சேலம் மாவட்ட வனத்துறை எடுத்துள்ள நடவடிக்கை காரணமாக வன விலங்குகள் வெயில் கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளன. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டின் மலை அடிவாரமான குறும்பப்பட்டியில் வனத்துறை சார்பில் உயிரியல் பூங்கா செயல்பட்டு வருகிறது. இங்கு புள்ளிமான், கடமான், குரங்கு, முயல், முதலை, மலைப்பாம்பு, பல்வகை நாரைகள், வெள்ளை மயில், வண்ணப் பறவைகள் என இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வனவிலங்குகள் உள்ளன. இயற்கை எழில் கொஞ்சும் வனத்திற்கு அருகாமையில் உள்ள உயிரியல் பூங்கா என்றாலும் கோடை வெயில் தாக்கம் அதிகரித்திருப்பதால் விலங்குகளை பராமரிப்பதில் வனத்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக கடமான்கள், புள்ளிமான்கள் வசிப்பிடத்தில் நீர் தெளிப்பான் அமைக்கப்பட்டு காலை பத்து மணி தொடங்கி மாலை நான்கு மணி வரை தொடர்ச்சியாக ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக நீர் தெளிக்கப்படுகிறது. இதில் மான்கள் விளையாடி மகிழ்கின்றன. இந்த நீர் தெளிப்பான்களுக்கு அருகில் நீர் தொட்டிகளில் நீர் நிரப்பப்பட்டுள்ளதால் அங்கும் விளையாடும் மான்களுக்கு நிழல் பகுதியில் குளிர்ச்சியூட்டும் உணவுகள் வழங்கப்படுகின்றன. இதேபோல மயில் அமைந்துள்ள கூடாரத்திற்கு பசுமை போர்வை அமைக்கப்பட்டுள்ளதுடன் புகை போன்ற வடிவில் சாரல் நீர் தொடர்ச்சியாக தெளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அனைத்து விலங்குகளுக்கும் கால்நடை மருத்துவரின் அறிவுரையின்படி வெயில் தாக்கத்தை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நீர் சத்துமிக்க உணவுகள் வழங்கப்படுவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த குறும்பட்டி உயிரியல் பூங்கா வந்து முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு மூணு ஹெக்டேர் பரப்பளவில் இருக்குது. இதில் வந்து ஊர்வன, பரப்பன, பாலூட்டி மொத்தம் இருபத்தோரு வகையில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு அனிமல் இருக்குது. இதில் ஊர்வனங்கள் வந்து தண்ணியிலே ஆல்மோஸ்ட் மெயின்டைன் பண்ணுறோம். அதுக்கு அந்த வெயில் வந்து சரியாக போயிடும். பறவைகளும் பாலூட்டிகளும் ரொம்ப கடுமையான வெயில் இருக்குது. பறவை கூண்டுகளுக்கெல்லாம் தண்ணி அடித்து ரெண்டு நேரமும் தண்ணி அடித்து அந்த அட்மாஸ்பியரை மெயின்டைன் பண்ணுறோம்.
மான்களுக்கு வந்து தனியாக ஸ்ப்ரிங்க்லர்ஸ்னு போட்டு அதை தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் அனிமல் கீப்பர்ஸ் மூலியமாக செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக மான்களுக்கு தண்ணி அடிக்கிறதும், அது இல்லாமல் தனியாக பிரத்யேகமாக தொட்டி வந்து ரெண்டு கட்டியிருக்கோம். அந்த தொட்டியில் வந்து மான்கள் இறங்குற மாதிரியும் அது பயன்படுத்துகிறோம்.
கடும் கோடை வெயிலையும் கொளுத்தும் கோடை வெப்பத்தையும் நூற்றுக்கணக்கான விலங்கினங்கள் தாங்கும் வகையில் வனத்துறை எடுத்துள்ள நடவடிக்கை விலங்கு நல ஆர்வலர்களிடையே மிகப்பெரிய பாராட்டை பெற்றுள்ளது. சேலம் மாவட்டம் குருவம்பட்டி வன உயிரியல் பூங்காவிலிருந்து ஜி விஜயகுமார்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தாவரங்களில் இருந்து இயற்கையாக காணப்படும் வேதிப்பொருட்களை பிரித்தெடுக்கும் பணி உலகெங்கிலும் வேகமடைந்துள்ளது. இப்புதிய மூலக்கூறுகளில் மருத்துவ குணம் கொண்டவை உள்ளனவா என்று ஆராயும் பணியும் நடைபெறுகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
தாவரங்களில் இயற்கையாக காணப்படும் பல்வேறு வேதி மூலக்கூறுகளை பிரித்தெடுத்து ஆராய்ச்சி செய்வது தொன்று தொட்டு நடைபெற்று வரும் பணியாகும். அவ்வப்போது ஏற்படும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்தி இந்த ஆராய்ச்சி புதிய எல்லைகளை தொட்டு வருகிறது. பல்கலைக்கழகங்கள், அரசு ஆராய்ச்சி நிலையங்கள், தனியார் மருத்துவ மற்றும் மருந்து பொருள் நிறுவனங்கள் போன்றவற்றில் இது போன்ற ஆய்வுகள் முழுவீச்சில் உலகெங்கிலும் நடைபெற்று வருகின்றன. இந்த வரிசையில் இப்போது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உலகெங்கிலும் ஆராய்ச்சியாளர்கள் இதுவரை கண்டறியப்படாத வேதிப்பொருட்களை பிரித்தெடுக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இவற்றில் அரிய மருத்துவ குணம் படைத்த வேதி மூலக்கூறுகளும் இருக்கலாம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அந்த வகையில் பிரிட்டன் கியூ நகரில் உள்ள லண்டன் ராயல் தாவரவியல் பூங்காவில் ஒன்பதாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பூக்கும் தாவரங்களின் டிஎன்ஏ மரபணுக்கள் பிரித்தெடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் அதன் மூத்த ஆய்வாளர் மெலானி ஜெயின் ஹோவேஸ். தற்போது பெருமளவில் பேசப்படும் பருவநிலை மாற்றம், தாவரங்களை அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாத்தல், உணவு பாதுகாப்பு போன்றவற்றிலும் இத்தகைய ஆராய்ச்சிகள் உதவும் என நாம் நம்பலாம். யுக்ரைன், இஸ்ரேல், தைவான் ஆகிய நாடுகளுக்கு நிதியுதவி வழங்கவும் டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்கவும் வகை செய்ய அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு அதிபர் ஜோ பைடன் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதன் மூலம் இந்த மசோதா சட்டமாக நிறைவேற்றப்பட உள்ளது. இது தொடர்பான மசோதா நேற்று செனட்டில் கொண்டுவரப்பட்ட போது ஜோ பைடன் சார்ந்துள்ள ஜனநாயக கட்சி, எதிர்வரிசையில் உள்ள குடியரசுக் கட்சி ஆகியவற்றின் உறுப்பினர்கள் கட்சி பேதமின்றி மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். அதைத் தொடர்ந்து பைடன் மசோதாவில் கையெழுத்திடவே அது சட்டமாக அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரஷ்ய படையெடுப்பை எதிர்கொண்டு வரும் யுக்ரைனுக்கு ஆறாயிரத்து நூறு கோடி டாலரும், இஸ்ரேலுக்கு இரண்டாயிரத்து அறுநூறு கோடி டாலரும், போரினால் பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் செய்ய நூறு கோடி டாலரும், சீன ஆதிக்கத்தை எதிர்கொண்டு வரும் தைவானுக்கு எண்ணூறு கோடி டாலரும் வழங்கப்பட உள்ளது. யுக்ரைனுக்கு முதற்கட்டமாக நூறு கோடி டாலர் மதிப்பிலான ஆயுதங்கள் உடனடியாக அனுப்பப்பட இருப்பதாக அதிபர் ஜோ பைடன் அறிவித்தார். சீன அச்சுறுத்தலால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள தைவானில் பாதுகாப்பு மற்றும் தூதரக குழுக்கள் மாற்றியமைக்கப்பட்டன. அந்நாட்டில் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லாய் சிங் தே இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் அடுத்த மாதம் அதிபர் பொறுப்பை ஏற்கவுள்ள நிலையில் இப்புதிய குழுக்களை அமைத்துள்ளார். தைவான் ஜனநாயக நடைமுறையை பின்பற்றி செயல்பட்டு வருகின்ற போதிலும் சீனா அதற்கு சொந்தம் கொண்டாடி வருகிறது. இந்நிலையில் சீன எதிர்ப்பு கருத்துக்களை கொண்ட லாய் சிங் தே கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்றார். அவர் அடுத்த மாதம் இருபதாம் தேதி அதிபராக பொறுப்பேற்க உள்ளார். சீனாவுடன் பல முறை பேச்சு நடத்த அவர் மேற்கொண்ட முயற்சிகளை சீனா நிராகரித்தது.
புதிய குழுக்கள் அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் தைவானின் உளவு பிரிவு தலைவரான சாய் மிங் என் தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு பிரிவின் தலைவராகவும் நீடிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் அதிபர் பெத்ரே சான்சேஸ் தாம் சில நாட்களுக்கு பணியிலிருந்து விலகியிருக்கப் போவதாக அறிவித்துள்ளார். அவரது மனைவி தனது சொந்த வர்த்தக நடவடிக்கைகளில் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தாம் பிரதமர் பதவியில் நீடிப்பது குறித்து யோசனை செய்ய இருப்பதாக தமது எக்ஸ் வலைதள பதிவில் கூறியுள்ளார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் நிகழ்ந்த வெள்ளத்தில் சிக்கி முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அந்நாட்டின் நைரோபி உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் வீடுகளை இழந்து தவித்து வருகிறார்கள். இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று பதினாறு ஏக்கர் விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கென்யாவில் ஒரே நாளில் மட்டும் இருநூறு மில்லிமீட்டர் மழை பதிவானதாக அந்நாட்டின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உயிரிழப்பு மற்றும் வெள்ள சேத நிலைமைகளை இயற்கை பேரிடர் என அறிவித்துள்ள கென்ய அரசு போர்க்கால அடிப்படையில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. இந்த கனமழை காரணமாக ஆப்பிரிக்க நாடுகளில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கேண்டிடேட் செஸ் சாம்பியன் பட்டம் வென்று தாயகம் திரும்பிய கிராண்ட் மாஸ்டர் குகேஷிற்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கனடாவில் நடைபெற்ற இந்த தொடரில் தமிழக வீரர் குகேஷ் சிறப்பாக செயல்பட்டு பட்டம் வென்றார். இந்த பட்டத்துடன் இன்று காலை அவர் தாயகம் திரும்பினார். சென்னை விமான நிலையத்தில் அவருக்கு இந்திய செஸ் சம்மேளனம் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகள் குகேஷிற்கு மாலை அணிவித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குகேஷ், தமிழ்நாடு அரசு நடத்திய சென்னை கிராண்ட் மாஸ்டர் தொடரே கேண்டிடேட்ஸ் தொடருக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்பை தமக்கு அளித்ததாக கூறினார்.
ஆமாம், எனக்கு சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட் எனக்கு ஒரு லாஸ்ட் லாஸ்ட் மினிட் சான்ஸாக கிடச்சிது. அந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட், அப்புறம் செஸ் பேஸ் இந்தியா டீம், அப்புறம் எல்லா ஆர்கனைசிங் கமிட்டிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம்.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் நேற்றைய ஆட்டத்தில் நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணியை தில்லி அணி வீழ்த்தியது. தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி இருபத்தி நான்கு ரன்களை எடுத்தது. அந்த அணியின் ரிஷப் பந்த் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரன்னும் அக்சர் பட்டேல் அறுபத்தி ஆறு ரன்னும் எடுத்தனர்.
இதையடுத்து எண்ணூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய குஜராத் அணியால் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எண்ணூற்றி இருபது ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் நான்கு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணி வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சர்வதேச மைதானத்தில் தொடங்குகிறது. தெற்கு மற்றும் கிழக்கு இந்திய மாநிலங்களில் மேலும் ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கோடை வெப்பம் நாட்டின் பல பகுதிகளை வாட்டி வதைத்து வரும் நிலையில் ஒடிஷாவின் கடலோர மாவட்டங்கள், மேற்கு வங்கம், சிக்கிம், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் மிக அதிக வெப்ப அலை வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், கடலோர ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிகள் உள்ளிட்டவற்றில் வெப்ப அலை வீசும் வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. அதே நேரத்தில் வடகிழக்கு இந்திய பகுதிகளில் நாளை முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.
பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
ஏ காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட். ஹார்ட்.